இதாங்க நம்ம லாஸ்ட் பிரண்டை தொக்கு. நம்ம பிரண்டை தொக்கெல்லாம் ஸ்டாக் முடிஞ்சிருச்சு. விவசாயிட்டு இருந்து கேட்டிருக்கிறோம், பிரண்டை வந்தால் தான் நம்ம அடுத்து செய்ய முடியும். ஸோ லாஸ்ட் பாட்டில் நமக்காக எடுத்துக்கிட்டோம். தக்காளி சாப்பாடோட பிரண்டை தொக்கு எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ண போகிறோம். பாருங்க பேக்கிங் எந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்கிறோன்னு. அதுக்கப்புறம் ஒரு பேக் பண்ணியிருக்கிறோம். உள்ளுக்குள்ளேயும் ஒரு பேக் பண்ணியிருக்கிறோம். இதே மாதிரி ஊறுகாய் எடுத்து வச்சிருக்கிறோம். ஊறுகாய் முடிய போது பிரண்டை தொக்கை கட் பண்ணிடலாம். நம்ம பிரண்டை தொக்கு பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஆயா உட்காந்து சாப்பிட்ருக்குன்னு நினைக்க வேணாங்க. இன்னைக்கு சடவுனு, அதனால நிகழ்மகிழ் சொந்தங்கள் எல்லாத்துக்குமே லீவுங்க. சூப்பராக இருக்குங்க. நம்ம பிரண்டை தொக்கு வாங்கின நீங்கள் தக்காளி சாப்பாடோட சாப்பிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.